என் வயிறு பசிக்கம்மா.
வயிறு பசிக்கம்மா. என் புள்ள மம்முதா சொல்லு.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னுடைய பேபியை வந்து காலையில எண்ணெய் தேய்ச்சிட்டு வந்து வெயில்ல காட்டுவாங்க. வெயில்ல காட்டுனா குளிப்பாட்ட வைப்பாங்க. அந்த இதெல்லாம் நீங்க பாப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து என்னோட குட்டிமா வந்து கொஞ்சம் எமோஷனலா பேசியிருப்பாங்க. அந்த வீடியோல ஆட் பண்ணியிருப்பேன், கண்டிப்பா நீங்க பாப்பீங்க. ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு, ரொம்ப ஜாலியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். யாராலுமே இந்த இந்த மாதிரி சுச்சுவேஷன் யாருமே ரொம்ப அனுபவப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்கு. எனக்கு ஒரு பேபி இருக்கு, பிறந்த நாள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. என்னோட குட்டிமா வந்து எவ்வளவுக்குள்ள ஹாப்பியா இருக்கா அப்படின்னு இந்த வீடியோல பாப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் ஸ்டார்டிங்ல வந்து நான் வந்து அவளை ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கும்போது ரொம்ப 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 கஷ்டப்பட்டோம். ஐயோ அவ வலிக்கு வலிக்குன்னு சொல்லும் போது எங்களால முடியவே இல்லை. ஏன்னா சீக்கிரமா, ஏன்னா காலையில ஆரம்பிச்ச வலி சாயங்காலம் அவரா நேற்று அதுக்கு முன்னால இருந்து ரெண்டு நாள் வலி ரெண்டு நாள் வலி வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முடியாத வழியில வந்து நாங்க போய் அவ கஷ்டப்பட்டெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப முடியல. அதுக்கப்புறம் பேபிலாம் பிறந்ததுக்கு அப்புறம் என்னோட குட்டிமா வந்து சேஃபு. என் குட்டிமா வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. இப்போ வந்து அவளுக்கு ஒரே கிட்டே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் ஆனா பொண்ணான்னு கேட்டே இருக்கீங்க பேபியே. கண்டிப்பா வந்து இந்த வீடியோக்கு அடுத்த வீடியோக்கு அடுத்த வீடியோ நான் கண்டிப்பா போடுவேன். சொல்ல முடியாது, அடுத்த வீடியோ கூட போடலாம். நீங்க வந்து எல்லாருமே என்ன வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காம. அப்பதான் நான் வந்து நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்க உடனே பார்க்கலாம். என்ன அப்டேட்லாம் நான் கொடுத்துட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வந்து நீங்க வந்து அந்த வீடியோல பாட்டுவாங்க. பேபிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு வெயில காமிக்கும் போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. நானே பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அதுக்கப்புறம் எங்க அம்மா தான் எங்க அம்மா தான் வச்சிருந்து வச்சு வெயில காமிச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நீங்க பாப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
நான் பெல்லா பெல்லாக தான் இருப்பான், தெரிய மாட்டான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா பேபி வந்து பேபி வந்து இருந்தால் எங்கள் அம்மா அங்கே நிற்காங்களா? இப்போ தான் தூங்கி முழித்தேன். அப்படியே உங்களுக்கு தெரியும் தூக்கத்தோடு இருந்திருப்பேன். எப்படி இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிடுவோம், கண்டிப்பாக வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே பாருங்க, அதில் பெருசாக தெரிஞ்சு பார்த்தீங்களா? இந்த அங்கிட்ட நிற்காங்களா? அங்கிட்ட நிற்பாங்க எங்கள் அம்மா. பேபி கொண்டு எப்படின்னா அந்த வெயிலில் காட்டுவாங்க. காலையில் எல்லாத்துக்கும் தெரியும். காலை எண்ணெய் தேய்ச்சிட்டு வெயிலில் காட்டுவாங்க. வெயில்னா அந்த சுள்ளு அடிக்கிற வெயில் கிடையாது, பச்சை வெயிலும்பாங்க. அந்த வெயிலில் காட்டுவாங்க. அதனால் எங்கள் அம்மா அங்கே அங்கே நின்று காட்டிக்கிட்டு இருக்காங்களா. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க என்ன பேபி என்ன பேபி அப்படின்னு. கண்டிப்பாக சொல்லுவேன், அது கண்டிப்பாக சொல்லாமல் நான் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக சொல்லுவேன். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாமல் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவேன். எப்படி நாங்கள் இன்றைக்கி போயிடுவோம் நினைக்கிறேன். நாங்கள் வந்து ரெண்டு நாள் ஆகிட்டு, ரெண்டு நாளாக மூணு நாள் ஆகிட்டு மூணு நாளாக இங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கோம். அப்படியே இன்னைக்கு காலையில் கிளம்பிடுவோம். இன்னைக்கு காலைல டாக்டர் வந்ததுக்கப்புறம் கேட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம். அந்த வீடியோ உங்களுக்கு நான் உங்களுக்கு காட்டுவேன். தூக்கத்தோடு இருக்கனால பயந்துறாங்க வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பாருங்கள். நீங்கள் இந்த விளாக் வந்து எதுக்கு அப்படின்னா, பேபியை வந்து எலி இந்த வெயிலில் காமிச்சதுனால சரி வெயில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னால டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எல்லாம் எல்லாம் இது பண்ண தான் செய்வாங்க. அப்படி ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே என் குட்டிமாவை காட்டுறேன். அந்த அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் அம்மா கொஞ்ச நேரம் அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் முன்ன வெயில் நல்லா வெயில் அடிக்கணும் சொல்லி அங்கே போயிட்டாங்க. ஏன்னா இங்கே இங்கே நின்றுட்டாங்க நின்றுட்டு இருந்தாங்க. உடனே வெயில் அங்கே முன்ன நல்லா இருக்குன்னு சொல்லி முன்ன போயிட்டாங்க பேபியை கொண்டு. அதுக்கப்புறம் பின்ன வந்து இன்னொரு பேபியை வந்து இன்னொரு அண்ணன் வச்சுட்ருக்காங்க. நல்லா ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குன்னா நிறைய பேபி ஹாஸ்பிட்டல் வந்தாலே நிறைய பேபி கையில் வச்சுட்ருக்காங்களா, பயங்கரமாக இருக்கும். இங்கே வாரிங்க குட்டிமா. குழந்தைங்கம்மா ரூமில் இல்லையே, ரூமில் இல்லை, வார்டு தான் வந்தேன்.
வெயில் எங்க
வெயிலும் இல்லையே. நீ குழந்தைய விட்டுட்டு எங்கே போகிற?
போயிச்சல.
ஆ என்ன உள்ள இல்லைம்மா,
எங்க போயிட்டான்?
அங்கே அம்மா முன்ன கொண்டு போயிருக்காங்க. இன்னும் வெயில் நல்லா இருக்குன்னு லைட்டாக அழுதுகிட்டு இருந்தான், பசிச்சிருக்கும் போல.
ஆ
நீங்கள் குளிக்க போயிட்டீங்களே
வீட்டுக்கு வேண்டாமா?
படிக்கா. பாவம் என் குட்டிமா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு. என்ன குட்டிமா அழகா இருக்கீங்கம்மா.
உனக்கு நல்லா இருக்கும்.
குழந்தைய விட்டுட்டு இங்கே உட்காந்துருக்கியம்மா. பிள்ளைங்க ரூமில் இருப்பாங்க.
அங்கதானே இருப்பான், அங்கதானே இருப்பான்.
என்னம்மா? நான் நானே
உனக்கு நடந்தா ஓடையா போற.
ம் அதானப்பா. உனக்கு வெளில கட்ட மாட்டாங்களா? ஒன்றும் வெளியில காட்ட மாட்டாங்களாம்மா?
வெயில்ல கட்டப்பட்டாங்க.
ஏம்மா
வெண்ணித்தலையில தான் முக்கியம் இருக்காங்க.
வெண்ணில முக்கிய அடிக்கணுமா ஒன்று? சரிம்மா சரிம்மா. என்னம்மா?
வெண்ணித்தலையில முக்கிய முக்கிய தான் இருக்காங்க.
அதான் சே இல்லை மூஞ்சிய வாடிட்டு
நாளைக்கு வீட்டுக்கு போயிடும்.
நீ வீட்டுக்கு வந்து தெரியும், நான் முன்னாடி அப்டேட் பண்ணிட்டேன்.
ம் வீட்டுக்கு போயிடணும்ப்பா.
அம்மா அதான் நான் நான் முன்னாடி அப்டேட் பண்ணிடுவேன். நாங்கள் எவ்வளோ பேர் அழுதுறீங்க வீடியோ உனக்கு தெரியாமல் நான் மூணு வீடியோ போட்டிருந்தேன்ல ரீல்ஸாக, இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும்.
தெரியும் நான்.
பார்த்தியா வீடியோ? பார்த்தியா? பார்த்துருக்க மாட்டேன், நான் காட்டுறேன். உன்னை காட்ட நிலைமை இல்லை, நீ பா.
பார்த்து பார்த்து சரிம்மா. ம் ஏதாச்சும் சொல்லலாம் ஃபேன்ஸுக்கு. நிறைய பேர் நம்ம பேபி பிறக்கணும்னு எதிர்பார்த்துருந்துருப்பாங்க. சரி இப்போ உன் வாயில சொல்லுமா, பாயா கேளான்னு எப்போ சொல்லு?
அதெல்லாம் இப்ப அது அவன் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நானா நம்ம வந்து நாங்க நான் வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் டைம் இருந்ததுனால ஆஹ் எப்படி கேக் வெட்டலான் இருந்தோம்.
ஆ ம் ம் சரியான அது ஒன்று அது ஒன்று பாருங்க.
என்னம்மா ஆஹ் ஆஹ்
நாங்கள் டூ மில்லியன் சப்ஸ்கிரைப் பண்ணி டூ மில்லியன் அதுக்கு அது கேக் வெட்டலான்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இந்த பேபி வெயிட்டிங் ஃபார் பேபி அதுக்கு கேக் வெட்டலான்னு இருந்தோம்.
இது ஆஹ்
பெரிய பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் எதிர்பார்க்காமே திடீர்னு குட்டிமாக வழி வந்துட்டு அதனால் எதுவுமே
அதெல்லாம் சொல்லிக்கிட்டு தான் அன்னைக்கு கூட சொல்லிக்கிட்டு தான் இருந்தேன். Welcome பாயா கேர்ள் அப்படின்னா உங்களுக்கு அதாவது மகள் ஆஹ் மகள் எப்படி சொல்லுவாங்க, மகள் மகன் ஆஹ் அப்படிதான் வெட்டணும்னு இருந்தோம்.
மகள் அண்ட் மகன்.
பட் சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி
என் குட்டி மகள் வயிறு வலியாதனால அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு நாள் கஷ்டப்பட்டு அடுத்த பேபி பிறந்துட்டு அதுவும் நல்லதான். கஷ்டப்பட்டு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னா எப்படி இப்போ வந்து நாங்கள் ஃபுல் நிம்மதியாக இருக்கோம்.
நாங்கள் வந்து வெட்டியிருந்தா கூட வெட்டியிருந்தா கொஞ்சம் மன நிம்மதியா.
அந்த நிம்மதி காரணம் வந்து ஒரே ஒரு விஷயம், அதை கண்டிப்பாக நாங்கள் அப்டேட் பண்ணுவோம்.
ஆமா ஆமா
என்ன குட்டிமா? சரி நீ நினச்சி பார்த்து நீ நினச்சி பார்த்த மாதிரி பண்ண இல்லையே.
டிங்கி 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 டிங் அப்படி மட்டும் தான் ஆட்டுவேன், வேற எதுவும் சொல்ல மாட்டேன், எதிர்பார்க்காத.
அதான் நம்ம எப்பவுமே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பாங்க, நோண்டி எடுத்திருப்பாங்க பையனா பொண்ணான்னு. சும்மாவே க வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே பொண்ணு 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 பையன் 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 சொல்லி நம்ம சின்ன பொண்ணு ஆக்கிட்டாங்க நம்மளுடைய வீட்டுக்கு ஃபேமிலி.
வறுத்து எடுத்துட்டாங்க நம்ம.
அதனால் அதான் அதனால் அவங்களுக்காண்டியே கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுவோம். கூடிய சீக்கிரம்லாம் கிடையாது, இந்த வீடியோலாம் போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவாக கண்டிப்பாக வர வாய்ப்பு இருக்குது. என்ன குட்டிமா? நம்ம இன்னைக்கு இன்னைக்கு நம்ம போயிடுவோம்ல.
இல்லையா?
ஆ என் பிள்ளைய எங்கே என் பிள்ளைய என்னன்னு பாரு, ஒத்தையில் உட்காந்துருக்கேன்.
அதான் ஆமா.
பிள்ளையை தேடணும்னு என்ன இல்லை,
நீ அவன் ஓடையா போப்படா, ஓடி ஓடடா அப்படின்னா சரின்னு சொல்லலாம்.
அப்படி கிடையாது. நீ வந்தோடனே பிள்ளையை தேடணும், பிள்ளை எங்கே பிள்ளை எங்கேன்னு தேடணும்.
நைட்டு வந்து தேடிக்கிட்டு தான் நடக்கேன், இப்பதான் உட்காந்துருக்கேன் சரியா.
பாவம் என் பிள்ளை நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஒரு நிமிஷம் போட்டு ஏமா அதான் வருது பாரு உன் பிள்ளை, அந்த ஒரு உருவம் வருதா ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து உங்களுக்கு பெட்டராக தெரிஞ்சிருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்க. அந்த
ஆஹ் சேட்டை
அந்த நிற்காங்களா, அங்கே தான் எங்கள் அம்மா பேபியை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
இப்பவுமே ரொம்ப சேட்டை பண்றான்.
என்னம்மா
இப்பவுமே ரொம்ப இது பண்றான்.
அப்படி கிடையாம்மா, சின்ன பிள்ளை அப்படி தான் இருக்கும்.
ஆஹ் இப்பவுமே பாத்துக்கோ, இப்பவுமே இப்படி அடம்படி இது பண்றானா.
அதான் நான் பாப்பா அப்படிதான் இருக்கும்.
ஆமா, குட்டி குட்டி.
ஏய் பாப்பா தம்பி,
ஐயோ தம்பி தம்பி.
பாப்பா பாப்பா தம்பி தம்பி.
நானும் ஃபர்ஸ்ட் அங்க இருந்து நம்ம அங்கதான் இருந்துக்கு பக்கத்துல
அதான் எங்களுடைய ரூம்.
உங்க அம்மா வீடியோ போடுறது அவ்வளோ அம்பேல்.
இனி ஒரு மாதத்துக்கு வீடியோ வராது. என்ன குட்டிமா, நீ வர மாட்டே, நான் மட்டும் போடுவேன்.
ஒரு மாசம் இந்த உனக்கு டீ?
ஏம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வந்து வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும். எவ்வளோக்குள்ள செம்மையா என்ஜாய் பண்ணோம், எவ்வளோக்குள்ள என் குட்டிமா பேசிட்டு வரைக்கும் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்த வீடியோ வந்து நாங்க வந்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரிவீல் பண்ணுவோம். பாயா கேர்ள் கண்டிப்பா ரிவீல் பண்ணுவோம். யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டீங்க, அண்ணா ப்ளீஸ் பண்ணுங்க பண்ணுங்கன்னு. நான் வந்து நிறைய பேருக்கு நான் ரீப்ளை பண்ணிருப்பேன். நான் சொல்லிட்டேன், நிறைய பேருக்கு சொல்லிட்டேன், நிறைய பேர் கொஞ்சம் பேருக்கு சொல்லாம இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப கேட்டனால நிறைய பேர் நான் அப்டேட் பண்ணிட்டேன். ஆனா வந்து நிறைய தெரியாதவங்களுக்கு கண்டிப்பா வந்து நான் அப்டேட் பண்ணுவேன் கூடிய சீக்கிரத்துல. ரொம்ப நாளா அவங்க நாளை கூட போட வாய்ப்பு இருக்குங்க. நீங்க கண்டிப்பா வந்து என் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் போடுறதெல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சோம்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்க. பெல்லை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye bye, love you all.